ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த கொஷின்ஸ் எல்லாமே தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிற க வெங்கடேஸ்வரனோட புக்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த புக்கை ரெஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கொஷினை பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கர்நாடிக் குரோனிக்ஸ் அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு எதுங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிறது தான் ஆன்சர். அப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் என்னது? கர்நாடிக் குரோனிக்ஸ் அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு. இப்போ ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்று ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதில் ஆரம்பிக்கப்பட்ட நேட்டிவ் என்டர்பிரைஸ் அப்படிங்கிற பத்திரிகை சமுதாய சமய நிலைகளை பற்றிய செய்திகளை கட்டுரைகளாக வெளியிட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டு. அதே நேரத்தில் இது சமுதாய சீர்திருத்தங்கள் தொடர்பான விஷயங்களில் விவாதிக்கலைன்னு சொல்கிறாங்க. இதுவும் கரெக்டு தான். அப்போது கூற்று ஒன்றுங்கிறது சரி. நூறு தடவை வாசிக்கிட்டா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதில் ஆரம்பிக்கப்பட்ட நேட்டிவ் என்டர்பிரைஸ் அப்படிங்கிற பத்திரிக்கை சமுதாய படிநிலைகளை பற்றி சொல்லியிருக்கும். ஆனால் சீர்திருத்தம் சம்மந்தமாக என்ன பண்ணியிருக்காது, விவாதிச்சிருக்காது. அப்போ கூற்று ஒன்று சரி. கூற்று ரெண்டு பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலில் அக்டோபர் மாதம் நேட்டிவ் என்டர்பிரைஸ் அப்படிங்கிற பத்திரிகையை நம்ம கஜ்லி லட்சுமி நரசு செட்டி என்ன பண்ணியிருப்பார், வாங்கியிருப்பாருன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு அக்டோபர் மாதம் நேட்டிவ் என்டர்பிரைஸ்ன்ற பத்திரிகை யார் வாங்கிட்டா? கஜ்லி லட்சுமி நரசு செட்டி. ஓகேவா? அப்போ கூற்று ஒன்று கூற்று ரெண்டு ரெண்டுமே சரிதான். அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. மூணாவது கொஸ்டின் பார்ப்போமா? ஸோ மூணாவது கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஹிந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குனது யாருன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சீனிவாச பிள்ளை அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அப்போது ஹிந்து முன்னேற்ற மேம்பாட்டு சங்கம் யாருன்னு கேட்பாங்க, சீனிவாச பிள்ளைன்னு சொல்லிடுங்க. இப்போ நாலாவது கொஸ்டின் பாருங்கள். உதயசூரியன் என்ற பெயரில் பத்திரிகை தொடங்கியது யாருன்னு கேட்டிருக்காங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உதயசூரியங்கிற பேரில் பத்திரிகை யார் தொடங்கியிருப்பா அப்படின்னா ஸ்ரீதரலு அப்படிங்கிறவர் தான் தொடங்கியிருப்பார். அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஆப்ஷன் சி ஸ்ரீதரலு. இவர் தான் என்ன பண்ணியிருப்பார், உதயசூரியன் அப்படிங்கிற பேரில் பத்திரிகையை தொடங்கியிருப்பார். சரி, ஃபிஃப்த்து கொஸ்டின் பார்க்கலாமா? பிரம்ம சமாஜம் கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு ஆகஸ்ட் இருபதாம் நாள் ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக கரெக்டு. இன்னொரு தடவை சொல்கிறேன், எனக்கு ஒரு முக்கியமான கண்டென்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஆகஸ்ட் இருபதாம் தேதி, இருபது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யார் தொடங்கியிருப்பா? ராஜாராம் மோகன் ராய். என்ன அமைப்பு? பிரம்ம சமாஜம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் சென்னையில் வேத சமாஜம் அப்படிங்கிற ஒரு புதிய அமைப்பு உருவாயிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்ட் தான். வேத சமாஜம் எதனால் உருவாச்சுன்னு நான் ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்கிறேன். பிரம்ம சமாஜம் இருக்குல்ல, அதில் முக்கியமான ஒரு தலைவர் தான் கேசவ சந்திரசன். அவர் வந்து சென்னைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் வந்திருப்பார். வந்தவர் பிரம்ம சமாஜத்தோட மைய கருத்தாக கருதக்கூடிய அந்த உருவ வழிபாட்டை எதிர்த்து பேசியிருப்பார். உடனே என்ன ஆயிரும், இங்கே இருக்கிற பிரம்ம சமாஜ தலைவர்களுக்கு அவர் மேலே கோபம் வந்துடும். ஸோ கோபத்தின் காரணமாக வேத சமாஜம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குவாங்க. இந்த வேத சமாஜம் வந்து பிரம்ம சமாஜத்துக்கு எதிரான அமைப்பு கிடையாது. இது வந்து பிரம்ம சமாஜத்துக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு பாலமாக செயல்படும். சரி, இப்போ மறுபடியும் கொஸ்டினுக்கு வருவோமா? நம்ம கொஸ்டினில் என்னது, கூற்று ஒன்றும் சரிதான், கூற்று ரெண்டும் சரிதான். அப்போ ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆறாவது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? ஸ்ரீ தரலு நாயுடு தலைமையில் வேத சமாஜம் பல ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்ரீ தரலு நாயுடு எங்கே பார்த்தோம்? உதயசூரியன்கிற பத்திரிகை தொடங்கினாருன்னு பார்த்தோமா? அதை லைட்டாக ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஆறாவது கொஸ்டின் வரலாம். இவர் வந்து வேத சமாஜம் அப்படிங்கிறதுக்கு தலைவராக இருப்பார். அப்போ நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருப்பார். அதில் பொருந்தாது எது நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்கள். பிரம்மோ திருமண சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று இந்திய வைஸ்ராய்க்கு ஒரு விண்ணப்பம் அளிக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இது வந்து கரெக்டு தான். ஃபஸ்ட் இந்த பிரம்மோ திருமண சட்டம்னா என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம கல்யாணத்துக்கான ஏஜை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதே நேரத்தில் அந்த காலத்தில் நிறைய பேருக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த பிரம்மோ திருமண சட்டம். ஓகேவா? இதுக்காக வைஸ்ராய்க்கே விண்ணப்பம் எழுதி அமைச்சிருப்பார். யார்? நம்ம ஸ்ரீதரலு நாயுடு. ஓகே, இப்போ ஆப்ஷன் பி பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் முதல் சடங்கு இல்லாத திருமணம். இது நூறு சதவீதம் கரெக்டு. நம்ம இப்போ இந்த சொல்கிறோம்ல சுயமரியாதை இயக்கம்லாம் சொல்லுவோம், பெரியார் நடத்துவார், நிறைய சடங்கு இல்லாத திருமணங்கள் நடத்தியிருப்பார். ஸோ அவங்க எல்லாருக்கும் முன்னோடி இவர் தான். இவர் தான் முத முதல்ல ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் சடங்கு இல்லாத திருமணம் நடத்தியிருப்பார். ஓகேவா? இப்போ மூணாவது பாருங்கள், தத்துவ போதினி என்ற தமிழ் பத்திரிகை புதுப்பிக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டு தான். இந்த பத்திரிக்கை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப வீக்காக இருக்கிற நிலைமையில் இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், மறுபடியும் புதுப்பிச்சிருப்பார். அப்புறம் இந்திய மிரர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும் தொடங்கியிருப்பார். இது கண்டிப்பாக கேட்பாங்க. இந்திய மிரர் அப்படிங்கிற பத்திரிகையை தொடங்கினது யாருன்னு கேட்பாங்க. யார்? ஸ்ரீதரலு தான். இப்போ அங்கே லாஸ்ட் இது பாருங்கள், ஸ்ரீதரலு பிரம்ம தீபிகை அப்படிங்கிற வார இதழை வெளியிட்டாருன்னு கொடுத்துருக்காங்களா? இது மட்டும் தப்பு, வார இதழ் கிடையாது, அது என்னது, மாத இதழை வெளியிட்டிருப்பாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பிரம்ம தீபிகை அப்படிங்கிற மாத இதழை வெளியிட்டது யாருன்னு கேட்டால் யாருன்னு சொல்லணும்? ஸ்ரீதரலுன்னு சொல்லணும். இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். இந்த கொஸ்டினில் பிரம்ம சமாஜத்தின் பிரபல இயக்குனரான கேசவ சந்திரசன் சென்னைக்கு வருகை புரிந்த ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிறது தான் ஆன்சர். இது சம்மந்தமாக நான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், முன்ன கொஸ்டின்லேயே சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் கேசவ சந்திரசன் எங்கே வருவார், சென்னைக்கு வருவார்னு சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். பிரம்மஞான சபை தொடர்பான செய்திகளில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரி வாங்க செக் பண்ணி பார்ப்போம். கூற்று ஒன்று பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு நவம்பர் பதினேழாம் தேதி பிரம்மஞான சபை தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டு தான். இந்த டேட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நவம்பர் பதினேழாம் தேதி. சரியா? அப்போ கூற்று ரெண்டுக்கு வருவோமா? அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நகரில் தொடங்கினாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். அப்போ கூற்று ரெண்டும் சரிதான். அப்படியே கூற்று மூணுக்கு போயிடலாமா? ஸோ அந்த கூற்று மூணு பாருங்களேன். ரஷ்ய அம்மையாரான ஹெச்எஸ் பிளவஸ்கியும் அமெரிக்கரான ஹெச்எஸ் ஆல்காட் அவர்களாலும் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ரஷ்ய அம்மையார் யார்? ஹெச் பிளவஸ்கி. அதே மாதிரி அமெரிக்காவை சேர்ந்தவர் யார்? ஹெச்எஸ் ஆல்காட். இதை அப்படியே மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மூணு டீட்டெயிலும் நல்லா தெளிவாக நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நமக்கு பொருந்தாதான் கேட்டிருக்காங்க. அப்போ மேற்கண்ட எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர், மேற்கண்ட எதுவும் இல்லை. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேத சமாஜத்தின் ஒரே தமிழ்நாட்டு பிராமணர் இவர்தான் என்ற பெருமைக்குரியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வேத சமாஜத்தின் ஒரே தமிழ்நாட்டு பிராமணர் யாருன்னா ஆப்ஷன் டி துரைசாமி அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் டி துரைசாமி அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? இப்போ அப்படியே பத்தாவது கொஸ்டின் போயிடலாமா? பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். பிளவஸ்கி மற்றும் ஆல்காட் தூத்துக்குடி வருகை புரிந்த ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பிரம்ம ஞான சபையை தொடங்கினது பிளவஸ்கியும் ஆல்காட்டும் பார்த்தோம்ல. அவங்க தூத்துக்குடிக்கு எப்போ வந்திருக்காங்க அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று அக்டோபர் மாதம் வந்திருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சர், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று அக்டோபர் மாதம். ஓகேவா? ஓகே, இப்போ பதினோராவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாமா? ஸோ இந்த கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது தியோசோபிஸ்ட் அப்படிங்கிற பத்திரிகையை நிறுவனது யாருன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், கண்டிப்பாக கேட்பாங்க. எந்த வருஷம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது. யாருன்னா ஆப்ஷன் ஏ பிளாவஸ்கி தான் ஆன்சர். அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது தியோசோபிஸ்ட் பத்திரிகை யார்? Option A Blavatsky. இப்போ அடுத்து இந்த கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பிரம்மஞான சபை இந்திய இந்து இளைஞர்களுக்கிடையே சமஸ்கிருத மொழியை பரப்புவதில் அதிக ஆர்வம் காட்டியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டு தான். அவங்க வந்து அதிகமாக சமஸ்கிருத மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னு சொல்கிறேன், அப்படியே கொஞ்சம் அடுத்த லைனும் பாருங்களேன். கணபதி ராயரின் பரிந்துரையின் அடிப்படையில் திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், கருப்பு நகர், சென்னை நகர் ஆகிய இடங்களில் சமஸ்கிருத பள்ளிகள் துவங்கப்பட்டனன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். ஏன் பிரம்மஞான சபை வந்து சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதம் அப்படிங்கிறது உயர் வகுப்பை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, வராங்க வந்து இல்லை சமஸ்கிருதம் எல்லாருக்கும் வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல இவங்களே இண்டிவிஜுவலாக சமஸ்கிருத பள்ளிகளை உருவாக்குறாங்க. சரியா? யாரோட பரிந்துரையின் அடிப்படையில்? கணபதி ராயரின் பரிந்துரையின் அடிப்படையில். அப்போ ரெண்டுமே சரிதான். அப்போ ஏ மற்றும் பி சரி அப்படிங்கிறது தான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். அன்னி பெசன்ட் பிரம்மஞான சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பேசிக்கான கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ அன்னி பெசன்ட் பிரம்மஞான சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. கடைசி கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாம். இந்த கொஸ்டினில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு பாரம்பரிய பண்பாட்டுக்கும் எதிரான லட்சிய கலாச்சார போராட்டத்திற்கு சாட்சியாக இருந்ததுன்னு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பிபின் சந்திரா அப்படிங்கிறது ஆன்சர். மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், பத்தொன்பதாம் நூற்றாண்டு பாரம்பரிய பண்பாட்டுக்கு எதிரான லட்சிய கலாச்சார போராட்டத்திற்கு சாட்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி பிபின் சந்திரா அப்படிங்கிறது தான் ஆன்சர். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மெத்தடில் தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிற புக்கில் இருந்து அடுத்தடுத்த டாபிக்ஸை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.